அவ வீரவாளோ.
இந்த குருவினோட சீர்பாகத்தில் யா கொண்டேன் ஐயா என் சிரசில். இங்க வந்த வந்த சபையோர்க்கெல்லாம் இங்க வணக்கம் செய்தோம் ஆறு பேரும். இங்க கூடியிருக்கும் பெரியோர்களெல்லாம் இனி கூட போகும் சபையோர்க்கெல்லாம் தங்கத சுருக்க சொல்லு இந்த சக்தி கதை பாட போறோம். என் அம்மாளோட வாசலில அங்க அரக்கங்கதை சுருக்காச்சு அம்மன் கதை பாட போ. இங்கே அனைவருமே கேட்டிடும். நான் பாடுகின்ற ஓட்டதில் பழுது குச்சம் வந்துட்டான், இல்லை பின்சால் முன்னால் வந்துட்டார், அறிந்து நானும் பாடிட்டார். சபையோர்களே, பெரியோர்களே, சபை நிறைந்த தாய்மார்களே, அதாவது அருள்மிகு ஸ்ரீ வடக்குத்தியம்மன் திருவாலயம் இந்த ஆலயம்.
பெரியோர்களே, தாய்மார்களே, ஆமா, ஆலயம் ஆலயம் வடக்குத்தி அம்மன்.
அதாவது ஆடி மாதம் முதல் செவ்வாய்க்கிழமையை முன்னிட்டு ஒரு நேர நிகழ்ச்சிக்கு மட்டும் படிக்க வேண்டும் என்று நம்மளுக்கு ஆதரவளித்துள்ளார்கள்.
ஆமா ஆமா என்று சரி சரி.
அப்படி இருக்கும் பொழுது எந்த ஒரு ஆலயத்திலே முதல் முதலாக வில்லிசை ஒன்றை ஆரம்பிக்கும் பொழுது முதல் முதலா நம்ம யாருக்கு பாட வேண்டும்?
என்ன ஆரம்பிக்கும் போது
உங்க தாத்தாக்கு ஐயா எங்க படிக்கணும்? சாஸ்தாவிற்கு தான்.
உங்க தாத்தா நல்லா தூங்குவாரு, அவர் ஒன்றும் எழுப்ப வேண்டாம், படிக்கணும். ஆமா ஆமா.
ஏன் அவருக்கு மட்டும் முதல் முதலாக பாடுகிறோம்?
ஏன் பாடுகிறாங்க?
அதாவது இந்த கலியுகத்திலே நாமல் எல்லாம் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் வந்து பிறந்த சாதாரணப்பட்ட மனுக்கள்.
என்ன? ஆமா ஆமா.
ஆனால் தர்ம ஞான சாஸ்தா அப்படி அல்ல.
எப்படிமா எப்படிமா?
ஆணுக்கும் ஆணுக்கும், அரிக்கும் சிவனுக்கும், அப்பாவுக்கும் அப்பாவுக்கும் பிறந்த.
ஆமா ஆமா. பிறந்த பிள்ளை, ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்த பிள்ளை.
ஆமா, அப்பேற்பட்ட சாஸ்தா வந்து பிறந்தால்தான் அனைத்து தெய்வங்களுமே இந்த ஆலயத்திற்கு வந்த மாதிரி.
ஆமா ஆமா. அனைத்து தெய்வம் கோட்டைக்கு வந்தமா அர்த்தம்.
ஆமா, அதனால் சாஸ்தாவின் பிறவியை சுருக்கச் சொல்லி என்றென்றைக்கும் கொலுவிருக்கக்கூடிய என் தாயான அருள்மிகு ஸ்ரீ வடக்குத்தியம்மன் கதையை பாடப்போகிறோம்.
ஆமா, அதிகம் சொல்லி பாடுகிறோம் பாடுகிறோம்.
நாங்கள் பாடுகின்ற பாட்டதிலே முன்சொல் பின்னால் வந்திடலாம், பின் சொல் முன்னால் வந்திடலாம்.
ஆமா. வந்துட்டாலும் வந்துட்டாலும்
அறிந்து பாடிட்டாலும் அறியாமல் பாடிட்டாலும் உங்க வீட்டு பிள்ளை ஒரு தவறு செய்தால்
அறியாமல் பாடிட்டாலும் எப்படி பச்சை பட்டா பட்டார் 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 கொடுப்பீங்களோ அது போல் இல்லாம.
அதுபோல் அல்லாமல் எங்கள் 6 பேரையும் ஆதரிக்குமாறு கேட்டு
ஆமா ஆமா. அடி விட்டா தெரியாது.
பாதி.